அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 103, அதாவது மிகை பாடல்ல மூணாவது பாடல். 100 தான் வந்து திரிகடுகம். இந்த 3 பழைய இலக்கியங்களிலிருந்து திரட்டி கொடுத்தது. அதிலே இது மூணாவது செய்யுள். சால் நெறி பாரா உழவனும் தன்மனையில் மானம் ஒன்று இல்லா மனையாளும் சேனை உடன் கொண்டு மீளா அரசும் இம்மூன்றும் கடன் கொண்டார் நெஞ்சில் கனா. கடன் பற்றார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்றான் கம்பன் சொல்லுவாங்க. ஆனால் கடன் கொடுத்தவன் தான் கவலைப்படணுமா ரொம்ப. அதை சொல்றாரு இவர். கடன் கொடுத்தவன்லாம் கனவுல வந்து தொல்லைப்படுத்துவான். கடனை கொடுத்துட்டோம், அவன் இருப்பானோ இல்லையோ, எப்படி திரும்ப வாங்குறதுன்ற சூழ்நிலை போல மூணை சொல்றார். அது என்னன்னா, உழவு தொழில் செய்யாத உழவன் இருக்கிற இடம் அதே மாதிரி தான். கணவனுக்கு கட்டுப்படாமல் தன் காம இச்சைக்காக எல்லோரோடும் சென்று பழகக்கூடிய மானம் இல்லாத மனைவி. சேனை, மிகப்பெரிய சேனை இருக்கிறது, ஆனால் வீரமற்றவர்களாக எதிரியிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாத அரசு. இந்த மூணும் எப்படின்னா, கடன் கொடுத்துட்டு திரும்ப வருமா வராதான் கனவு காண்றான்ல, அவனுடைய நிலையில் இருக்கு என்று சொல்லுகிற செய்யும். நிலம் இருக்கிறது, உழுவதற்கு மனமில்லாத உழவன் இருந்தால் என்ன நடக்கும்? நஷ்டம்தானே. ஒரு குடும்பம் என்று சொன்னால் கணவன் மனைவி இருவரும் ஒத்து இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் மனைவி ஒரு திசையிலே தன் மனம் போற போக்கிலே வாழ்கிறாள் என்றால் அந்த மனையிலே என்ன இன்பம் இருந்து விட முடியும்? அதுவும் இப்படிதான். மூணாவது, பெரிய படை எல்லாம் இருக்கு. வடிவேலு சொல்ற மாதிரி பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்ற மாதிரி எதிரி படையை பார்த்தோன்னே இவ்வளோ பெரிய சேனை இருந்தால் கூட அவங்ககிட்ட தன்னுடைய நிலத்தை மீட்க முடியாமல் இருந்தால் அந்த கணவன் அரசனுடைய நிலை என்ன? இது எல்லாமே கடனை கொடுத்துட்டு கடன் திரும்ப திரும்ப வருமா வராதான் கனவு காண்றவன் போல நிலைதான் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். சால் நெறி பாரா உழவனும் தன்மனையில் மானம் ஒன்று இல்லா மனையாளும் சேனை உடன் கொண்டு மீளா அரசும் இம்மூன்றும் கடன் கொண்டார் நெஞ்சில் கனா. நன்றி, வணக்கம்.